நீ கருப்பனாய் பிறந்தது தவறு. குறைந்தபட்சம் ஒரு பல்கலைக்கழகம் இருந்திருக்கணும் அல்லவா? குறைந்தபட்சம் ஒரு நாலு சாலைக்கு உன்னுடைய பெயர் வைத்திருக்கணும் அல்லவா? குறைந்தபட்சம் ஒரு பள்ளிக்கூடம் கட்டியிருக்கணும் அல்லவா? ஏன் அந்த அங்கீகாரம் இருக்கிறது? வாழும் போது வாழும் கலைஞனுக்கு அங்கீகாரம் கொடுக்காத சமூகம் எங்களுக்கு தேவையில்லை.
நாலு தெருவுக்கு என் பேர் வச்சாச்சுன்னா உனக்கு சந்தோஷமா இருக்கும். நாலு வீதிக்கு நாலு பள்ளிக்கூடங்களை என் பேரில் திறந்தாச்சுன்னா அது சரியா போடுமா உனக்கு? போய் நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன். உங்கள் மனசில், உங்கள் ரத்தத்தில், உங்கள் உயிரில் எப்பவும் நிரந்தரமாக ஓடிக்கிட்டு இருக்கிற அதை விட்டுட்டு மண்ணிலையும் மரத்துலையும் என் பேர் எழுதி வச்சா என் பேர் நம்ம ரொம்ப காலம் நின்றுருக்கோம். உங்கள் மனசில் நிற்கிறியா? உங்கள் மனசில் இருக்கிறது இளையராஜா என்ற உயிர் ஒன்று தான்.
கடைசி தமிழன் இருக்கு வரைக்கும் ஐயா இளையராஜா அவர்கள் எல்லா தமிழருடைய மனதிலும் இருப்பார்.